வணக்கம் காய்ஸ், நான் தான் உங்கள் யாழ்பாண டீ கடை தோழன். இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வசாவிளான் குட்டியபுளம் என்ற இடத்துல தான் நாங்கள் இப்பொழுது வந்து நிற்கிறோம். ஏன் இங்கே வந்து நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து மிக குறைந்த விலையில வந்து ஒரு காணியானது, தோட்ட காணியானது விற்பனை ஆகிறதுக்கு வந்துள்ளது. அந்த காணி சம்பந்தமான வீடியோவை தான் நாங்கள் இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். முதலாவது என்ன விஷயம் என்று சொன்னால் இந்த காணி வந்து என்ன விலைக்கு இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பரப்பு எட்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான விலையில தான் இந்த காணியானது விற்பனை ஆகிறதுக்கு வந்துள்ளது. அடுத்ததாக இந்த காணி எத்தனை பரப்பளவை கொண்டுள்ளது பார்த்தோம் என்று சொன்னால் இந்த காணி பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தி ஒரு பரப்பு காணியை கொண்டதாக காணப்படுகின்றது. அத்தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி எங்கே இருக்குன்னு சொல்லி அடுத்ததாக பார்த்தோம்னு சொன்னால் இந்த காணி வந்து ஒட்டகப்புலம் மக்கோனா என்ற சீர்திருத்த பாடசாலையை அண்மித்ததாகவும் சித்தா ஆயுர்வேத வைத்தியசாலை அச்சுவேலி சித்தா ஆயுர்வேத வைத்தியசாலையை அண்மித்ததாகவும் தான் இந்த காணியானது காணப்படுகின்றது. இந்த காணியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியின் ரெண்டு பக்கத்துக்கு பாதைகள் காணப்படுகின்றது. அதுல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பக்கத்துக்கு வந்து காப்பெட் பாதை காணப்படுகின்றது. அத்தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற பக்கத்துக்கு வந்து மண் பாதை காணப்படுகின்றது. இந்த காணியில பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக முப்பத்தி ஒரு பரப்பு காணிய காணப்படுகின்றது. பரப்பு வந்து இதுக்கு பரப்பு வந்து ஓனரால் சொல்லப்படுற விலை வந்து எட்டு லட்சம் ரூபாய் மாத்திரமே. அத்தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியை நீங்கள் வேண்டிக் கொள்ள விரும்பினால் இந்த திரையில காணப்படுற இலக்கத்தினை அழைத்து இந்த காணி சம்பந்தமான சகல விடயங்களையும் நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அத்தோடு எங்களுடைய யூடியூப் தளத்தினை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்ய தவறி இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.